நந்தானந்த நாம சுந்தரவை குந்தனே சந்ததம் விந்தையாய் சந்ததம் விந்தையாய் சொந்தமாய் பாடிந்தனே ஹரி நந்த நந்த நமோ குந்த. அண்டரெண்டு முண்ட தீரி புண்டரீகே பாதனே. அண்டரெண்டு முண்ட தீரி புண்டரீகே பாதனே. கொண்டாரோ சீலனே கோபாலனே சீதாலட்சுமி லோலனே. சீலனே கோபாலனே சீதாலட்சுமி லோலனே. மூலனே அனுகூலனே மூலனே அனுகூலனே முத்தியாரோ கர்த்தனே. வெதகீத சாதனே பிரகாதனே வேதகீத நாதவோலி சாதனே சாதனே ஸ்ரீதரா தாமோதரா ஸ்ரீதரா தாமோதரா அதாரமாய் பணிந்தனே.
80 வயசு ஆகி போச்சு, 85 வயசு.
மதவ
சரி வா.
கவலன்
ஏய் குரு, என்னடா ஒரு பக்கம் பார்த்தா ஆமை மூஞ்சி ஆகுது, ஒரு பக்கம் பார்த்தா பொம்மாடி மூஞ்சி ஆகுது.
என்னடா டேய்? ஏண்டா
இது ரெண்டா கட்டாங்க, எப்படா கூப்பிடுது?
டேய், நீ ஆம்பளை பக்கம் ஐயான்னு கூப்பிடு, நான் இந்த பக்கம் அம்மானு கூப்பிடுறேன்.
நான் கூப்பிடுறேன்.
நான் சொல்லி பார்ப்பேன்.
நீ கூப்பிடு முதல்ல.
முதல்ல நீ ஆரம்பிச்சா.
ஐயா
காவலன் மாதவ
அம்மா
ஐயா
காவலன் மாதவ
அம்மா
ஐயா
காவலன்.
அம்மா ஐயோ அம்மா ஐயோ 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 ஐயோ.
அம்மா ஐயா அம்மா ஐயா அம்மா ஐயோ ஐயோ.
ஏண்டா
ஐயோ என்ன போடா.
என்னடா இது ஐயோ அம்மா நச்சுக்கிறீங்க?
ரெண்டா கட்டாடா, இது எப்படி கூப்பிடுது நானு?
இந்த வடிவம்
ஐயானு கூப்பிட்டா இல்ல அம்மானு கூப்பிட்டா?
என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தெரிகிறது?
ரெண்டா கட்டாடா இல்லையா?
என்ன கட்டணா இருக்கணா?
பின்ன ஒன்பது
ஏன் இந்த வடிவம் எப்படி வந்தது தெரியுமா?
எப்படி
ஒரு நேரத்திலே என்னுடைய பங்காளி துரியனானவன் பலவித கொடுமைகளை செய்து
ஒரு நேரத்திலே துரியானவன் பதவ கொடுமைகள் செய்து
12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு ஐயாதவாசம் கானகம் ஓட்டி வைத்தான்.
12 வனவாசம், ஓராண்டு ஐயாவாசம் காணக ஓட்டி வைத்தவன் பங்காளி துரியன்.
ஆமா, அப்படி ஒவ்வொரு வனமாக காலத்தை கழித்துக் கொண்டே வரும்போது ஏழாவது வனத்திலே எங்களுடைய தாத்தா வேதவியாசர் தோன்றினார்.
ஒவ்வொரு வனமாக வருகின்ற போது ஏழாம் வனத்திலே வேதவியாசர் தோன்றினார்.
அனைவரும் நாங்கள் அடிபணிந்தோம்.
அடிபணிந்தீங்க.
ஆமாமப்பா. அப்படி அடிபணிந்த மாத்திரத்திலே பாண்டவர்களே எதிர்காலத்தில் போர் என்பதுதான் நடக்கும் போல் தெரிகிறது அப்படி என்று அவர் சொல்ல, தாத்தா அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, பரமனை கோரி பாசுபதங்களை பெற்று வந்தால் பகையாளிகளை சுலபத்தில் வென்றுவிடலாம் அப்படி என்று சொல்லிவிட்டார்.
ஆமா ஆண்டவரே, சண்டைதான் வரும் சொல்லு. கேட்கு பரமனை கோரி பெற்று வந்த பகையாளிகள் எல்லாம் என்று ஒரு தாத்தா சொல்ல. ஆமா,
பிறகு என்ன நடந்தது தெரியுமா?
என்ன இது?
பாஞ்ச பாண்டவர்கள் ஐவர்கள் நாங்கள் இருக்கிறோம்.
நாங்கள் இருக்கின்றோம்.
இதிலே யார் செல்வது அப்படி என்று என்னுடைய
யார் செல்வது அண்ணா கேட்க, ஆமா
அண்ணா கேட்க, மூன்றாவதாக பிறந்த அர்ஜுனனே ஆவான்
ஆமா, ஓ தவத்தை சேர்ந்த அச்சுடனே என்று உங்க தாத்தா.
அப்படி என்று என்னை கை காட்டி சொன்னார்ப்பா.
ஆமா, தவத்துக்கு போன.
பிறகு நானோ காரியாபுரம் பூண்டு கைலாயம் சென்று பரமனை கண்டு பாசுபதகனை பெற்று வந்தேன்.
ஆமா, கைலாயம் சென்று. ஆமா,
அப்படி பெற்று வந்தவுடனே நேராக எங்கே சென்றேன் தெரியுமா?
எங்க
தேவலோகம் சென்றேன்.
தேவலா சென்றீங்க?
ஆமா, என்னுடைய தந்தை தேவேந்திரனை கண்டேன்.
கண்டு.
அப்படி கண்ட மாதிரி அவருடைய முகமானது சோறையடைந்திருந்ததப்பா.
ஆமா, சோர்வா இருந்தது.
அப்படி அவருடைய முகம் சோறையிட்டதினால், தந்தையே உனக்கு என்ன நடந்தது என்று கேட்க, நிவாத கவசர 3,60,000 பேர்கள் எனக்கு தொந்தரவு கொடுத்து வருகிறார்கள் அப்படி என்று சொன்னார்.
ஆமா, தந்தையே கேட்க 60,000 பேர் தொல்லை கொடுக்குறாங்க சொன்னார்.
தந்தையே, எனக்கு ரதத்தை செலுத்தக்கூடிய ரதசாரதியும் என்று சொல்லக்கூடிய மாதிரியே ஒரு பெண்ணை அனுப்பி வைத்தார்.
தந்தையே, ரதமும் அனுபவித்து
அப்படி அனுப்பி வைத்த உடனே ரதத்தை செலுத்தக்கூடிய மாதிரியானவர் ரதத்தை ஓட்டவும், நான் ரதத்தின் மீது அமரவும் அந்த 3,60,000 நிவாத கவசர்களை மடித்தேன்.
உடனே ஓட்டவும் அமர்த்தி மடித்து
ஆனால் பிறகு அவர்கள் சாகவில்லை அப்பா.
சாகவில்லை.
உடனே மேலே அசரீரி வாக்கு கேட்டது.
என்ன சொல்லுகிறது?
என்ன சொன்னது தெரியுமா?
என்ன
அர்ஜுனா, நிவாத கவசர்களை கொல்ல வேண்டும் என்றால் ஒரு முகமாக நிற்க வேண்டும்.
இரவு ஒரே முகமாக எடுக்க வேண்டும்.
ஒரு கணம் விடுத்தாலானால் ஒரு சிரம் அறுபட்டதே ஆனால் தனக்குத்தானே மடிவார்கள் அப்படி என்று மேலே உரைத்தது.
ஆமா ஆமா, மடிவார்கள் இவங்களோ எமலோகத்தில் சாகா மேலே அஜர் சொன்னது.
அந்த வார்த்தையை கேட்ட உடனே நிவாத கவசர்களே அவர்களுடன் சண்டை செய்வது போல் செய்து பின்புறம் காட்டி ஓடினேன்.
ஆமா சண்டை செய்வது போல் செய்து பின்புறம் ஓடுனீங்க.
ஆமா, அப்படி என்னுடைய கடைக்கண்ணால் பார்த்தேன், ஒரே நேர்முகமாக இருந்தார்கள்.
கடைக்கண்ணால் பார்த்து. ஆமா,
பிறகு கையிலே வில்லை ஏந்தி அம்பினை பூட்டி அடித்தேன்.
இல்லை ஏந்தி கூட்டி கூட்டி அடித்த கணக்கு ஒரு ஆள் மேல் கட்டு
ஒரு சிரம் அறுபட்டது. பிறகு தனக்கு தானே மண்டார்கள்.
மொத்த பேர் மடிந்து விட்டாங்க. நல்ல செய்தியை
இந்த நல்ல செய்தி என்னுடைய தந்தையிடத்திலே சொல்ல, அவருடைய சிம்மாசனத்தில் என்னை அமர வைத்து அவருடைய மணிமகுடியை எனக்கு சூடி ஒரு முகத்த நாயை ஆட்சி செய்தேன்.
சொல்லு. ஒரு முகத்து நேரம் சூட்டி பொன்னுலகத்திலே ஒரு முகத்து நேரம் அரசாட்சி செய்தீங்க.
ஆமா, அப்படி ஆட்சி செய்த பட்சத்திலே ரம்ப, ஊர்வசி, திலோத்தமை, ஊர்வசி என்று சொல்லக்கூடிய 4 வகை நாட்டிய மாதர்களை வரவேற்று
அப்படி ஆமாங்க, ரம்பை ஊர்வசி வேலை என்று சொல்ல நான்கு பெண்கள் நாட்டியமாடு.
எனக்கு முன்பதாக நாட்டியம் ஆடினார்கள்.
ஓ, நீ ஆட்டத்தை ரசிக்கிற?
ஆமா, நான் அந்த ஊர்வசி ஆட்டத்தை மிகவும் அழகாக இருக்கிறது என்று ரசித்தேன்.
ஆமா,
அவள் என் அழகை ரசித்து விட்டாள்.
உன் அழகை ரசிக்கிறாங்க.
ஆமா, ஆனால் அது எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாது.
ஆமா, இரவு நேரத்திலே நான் உறக்கத்திலே இருக்கும்போது ஊர்வசியானவள் என்னை நாடி வந்தாள்.
இரவு நேரத்திலே இருக்கும் போது நாடி
நாடி வந்த உடனே உடனே நான் கண் விழித்து பார்த்தேன்.
உடனே பார்த்தால் அம்மா
அம்மா, என்னை நாடி வந்த செய்தி என்ன என்று கேட்க, அர்ஜுனா, நீ ரொம்ப அழகாக இருக்கிறாய், ஆகையால் உன்னை சேர வேண்டும் என்று சொன்னார்.
கேட்க அர்ஜுனா, உன்னை நான் சேர வேண்டும் அப்படி என்று நான் சொல்ல
ஆமா, ஆனால் ஊர்வசியோ எனக்கு தாயாக வேண்டும்.
தாயாக வேண்டும்.
அம்மா, நீயோ எனக்கு ஒரு முறையில் பார்த்தா தாயாக வேண்டும், ஆகையால் உன்னை என்னால் சேர முடியாது அப்படி என்று சொல்லிவிட்டேன்.
அம்மா, ஆமா, சேர முடியாது. ஆமா
ஆனால் ஊர்வசியானவளோ எனக்கு ஒரு சாபத்தை கொடுத்தார்.
ஆமா, அது என்ன சாபம்?
அர்ஜுனா, நீ இவ்வளவு அழகாக இருக்கிறாய் என்பதனால் தானே
ஆமா
என்னை சேர மறுத்தாய்.
ஆமா,
ஆனால் இந்த நிமிடத்திலே உனக்கு ஒரு சாபத்தை தருகிறேன், அருருவி வேடியாக போ
சாபத்தை தருகிறேன். ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் அருருவியா பேடியா போய்.
அதுவும் இல்லாத இதுவும் இல்லாத.
ஆமா, ரெண்டா கட்டாடா
அப்படி என்று சாபத்தை கொடுத்தார்.
சாபத்தை கொடுத்தாங்க.
அம்மா, எனக்கு சாப விமோசனம் தாருங்கள் அப்படி என்று கேட்டவுடனே உனக்கு எப்படி வேண்டும் அப்படி என்று அந்த அம்மா கேட்க, நான் உன்னை நினைக்கும் பொழுது எனக்கு அந்த வேடம் தந்தால் போதும்
அம்மா கேட்ட உடனே கேட்க ஓ, நான் எப்ப நினைக்கிறேன்னா அப்ப வந்தா போதும்.
அப்படி என்று சொல்லிவிட்டேன்.
ஆமா
சரி, எப்படி ஆகட்டும் என்று அவள் சொல்லிவிட்டாள்.
சொல்லிவிட்டாங்க.
பிறகு 12 ஆண்டு வனவாசத்தை முடித்தோம்.
முடித்து விட்டீங்க. ஒரு ஆண்டு அஜாதவாசம் துளைக்க வேண்டும்.
ஒரு ஆண்டு ஐயாத வாசம் தொலைக்க வேண்டும் மறைமுகமாக.
மறைமுகமாக
அது எப்படி என்று தொலைப்பேன் என்று தெரியவில்லை.
தெரியவில்லை.
உடனே யோசனை வந்தது.
யோசனை வந்தது,
அந்த ஊர்வசியான கொடுத்த சாபம் நினைவுக்கு வந்தது.
நினைவுக்கு வந்தது,
அன்னவளை நினைத்த இந்த வடிவம் தோன்றியது.
நினைத்து ஓ வந்து விட்டது.
புரிகிறதா?
தெரியுங்க, பெண்ணும் இல்லாமல்
ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் அருருவி பேடி உருவம் இதுதான்.
வந்து விட்டது.
ஆமாம், இந்த வழியாக வரும்போது இதுவோ என்ன நாடு, இது என்ன கொடி, இந்த நாட்டில் ஆண்டு வரக்கூடிய மன்னர் யார், ஏதேனும் விசேஷம் உண்டோ?
ஆனா இந்த வழியாக வரீங்க. இதுதான் மச்ச நாடு, அண்ணக்கொடி, விராட மகாராஜா. நல்ல தான் துர்க்குடுமே கிடையாது. சாப்பாடு போறாங்க நாட்டுல.
அப்படியா?
அன்னதானம்.
சரி, அன்னவரிடத்திலே ஒரு பிரகண்டலை வந்திருப்பதாக சொல்.
அங்கேருந்து நம்ம சொல்லிட்டு
ஆகட்டும்,
மகாராஜா.
என்னப்பா நாளாக
மூணாவது நாளாக ஆணு இல்ல பெண் இல்ல, ரெண்டாம் கட்டாடா ஒண்ணு வந்துக்குது.
டேய், யார் என்று விளக்கமா கேட்டுவா.
ஓ, ரெண்டாம் கட்டாடா வந்துக்குது.
வர சொல்றா, வர சொல்.
சரி, யாராவது ஒண்ணு சொல்லு.
பிரகந்தலை
பிரகந்தலையா?
வர சொல்லிட்டாங்க.
உள்ளே வர சொல்லியிருக்காங்களா?
ஓ போ
சுவாமி வணக்கம்.
ஆசீர் ஆசீர்.
வா வா வா.
அரசே, பிரகண்டலை வணங்குகின்றேன்.
ஆ டேய், என்னடா?
மகாராஜா. பாரு, கேவலம் ரெண்டாம் கட்டாலும் நம்மள மதிப்பு கொடுக்கல.
சரி சரி, எப்பா இது வேற. டேய், ஒரு காலை விட போகுது, சும்மா சரியா? ஐயா, யார் என்று விசாரிங்களா நானு?
இல்ல வேணும் எந்த பிரசன் சொல்லியிருக்கானா?
ஆமா,
சரி, நீங்க அமருங்க.
அண்ணா, இந்த கொடுமையை பார்த்தாயா? நாம் எப்படிலாம் இருந்தோம்,
ஆனால் அழகன் என்ற பெயர் பெற்ற உனக்கு ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் அருரூப வேடி விலங்கலை என்று சொல்லக்கூடிய நாமதத்தை வைத்து வந்திருக்கிறாய்.
இந்த வடிவம் வந்துவிட்டது. ஆமா,
ஒரு ஆண்டு எப்படியாகிலும் மறுபடியும் காலத்தை கழிக்கலாம், பொறுமையா இருப்பார்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
மன்னா, இன்னவனை பார்த்திருக்கிறேன். இவன் தான் அர்ஜுனன். அர்ஜுன மகாராஜா இடத்திலே ராஜாசாரதி செய்யக்கூடியவன். அது மட்டும் இல்ல, பரதநாட்டியம் நல்லா சிறப்பாக செய்வான்.
பரதநாட்டியம் ஆடுவேன்.
பரதநாட்டியம் ஆடுவாரா?
ஆமா,
நம்பிக்கை இல்லையே.
நம்பிக்கை இல்லை என்றால்
ஏம்பா, உங்களை பார்த்தா பரதநாட்டியம் ஆடுற மாதிரி தோணல. எதுக்கும் ஒரு முறை பரிசோதித்து பார்த்துருவோமா?
ஆமா, எனக்கு கூட போர் அடிக்குதுங்க. சும்மா இங்கே போர் அடிக்குது.
அப்படின்னா என்ன?
எதுனா கொஞ்சம் ஆட சொல்லி பார்க்கலாம் சந்தோஷமா.
டேய், நாட்டியம் எப்படி ஆடுறாங்கன்னு பார்க்கணும்.
கொஞ்சம் ஆட சொல்லி காட்டு சொல்லு.
சரி வெங்கடாய்,
கொஞ்சம் காட்டுமா.
அரசே.
நாட்டியம் ஆடு பார்க்கலாம்.
அப்படியா? தகுர்த தகுர்த வெண்ண தலம்ம தலம்போடு, தகுர்த தகுர்த வெண்ண தலம்ம தலம்போடு, ஆதரி சோதரி
ஆயிரம் மின்னலிலே
அங்கத்தின் கொடுமையாலே அரவந்த மேடையிலே,
அகத்தி ஓடு.
பசியின் கொடுமைனாலே பசியின் கொடுமைனாலே அரவந்த மேடையிலே, ஆதரி
சனினே சனினே
அடாடாடாடாடா.
தப்பைசு. ஏண்டா என் நாட்டியத்தை
பிரமநாட்டம் பிரமநாட்டம்
எங்கடா போச்சு ஜாட்டிய? டேய், பார்க்க ஒரே நாட்டியத்தை ராஜாவை தட்டி பேசிக்கிறேன்.
பிரமாதம். ஒரு சத்தம் சத்தம்.
இல்லைங்க இல்லைங்க,
பிரமாதம்.
பிரமாதம் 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 பிரமாதம்.
அப்படியே ஆகட்டும் அரசே.
சபாஷ், நாட்டிய வறுமையாக ஆடுகின்றான். ஆமாம் பிரகநலை, நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அரசே, நான் என்ன செய்ய வேண்டும்?
என் மகள் உத்திரை இருக்கின்றாள்.
அப்படியா?
உத்திரகுமாரிக்கு இந்த நாட்டியத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும்.
ஆமா. அப்படியா?
அதான் வேலை போய் பாக்குறியா?
சரி, அவர்களுக்கு அதை சொல்லி விடுகிறேன்.
ஆ சபாஷ்.
வேற?
உங்களுக்கு ரதம் ஓட்ட தெரியும் சொன்னீங்களா?
ஆமா.
என் மகனுக்கு ஏண்டா
தேவைப்படும் போது ரதம் ஓட்டு.
உங்களுடைய மகனுக்கு
சற்று நேரம் இந்த ரத ஓட்டும் வித்தையை கற்றுக் கொடுக்கின்றாயா?
அப்படியா? அப்படியே ஆகட்டும்.
இருந்தாலும் உன் ஆயுள் பரியந்தம் இங்கேயே இருந்து இந்த வேலையை பார்த்துக்க.
இருந்தால் அரசே,
இங்கே
ஆஹா, என்னுடைய ஆயுள் பிரகாரம் எனக்கு வேண்டாம். நான் இங்கே இருக்க மாட்டேன்.
டேய் டேய், எட்டு வா, எட்டு வா. ராஜாவே நான் எட்டிருந்து பேசிக்கிறேன், எட்டு வா.
அரசே, ஆயுள் பிரகாரம் வேண்டாம்.
ஆ
ஓராண்டு ஆதரித்தால் மட்டும் போதும்.
வம்பா போச்சு. இவனும் ஒருவர் இருந்தானா?
ஏனால் கனகம் சென்ற அர்ஜுன பெருமான் வந்து விடுவார்.
உங்களுக்கு
அதற்குள் நான் செல்ல வேண்டும்.
ஓ, அவங்க பரம்பரை கட்டாருமா?
அங்க போய் இந்த அம்மா ரதம் ஓட்டுறாங்களா?
ஆமா,
சரி, உங்கள் விருப்பம். போய் வாங்க.
அப்படியே ஆகட்டும்.
போ போ போ.
அனைவருக்கும் வந்தவங்களுக்கு எந்த வித குறை இருக்கக்கூடாது. சாப்பாடு, தங்குமிடம் எல்லாம் பத்திரமா பார்த்து. ஒரு குறை வந்துடுவா ராஜா பேரு, ஒரு குறை வந்து கூடாது, சரியா?
ஒரு குறை வராதுங்க. நான் பாத்துக்கிறேன், போ.
புறப்படு போ.